இந்த ஒரு கேள்வியினால டிவிகே கட்சியினுடைய தலைவர் விஜய் அவருடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவரு ரொம்பவே டென்ஷன் ஆகி இருக்காருங்க. தற்போது ஹெச் வினோத் அவருடைய டைரக்ஷன்ல ஜனநாயகன் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு விஜய் அவர்கள். இந்த படம் வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுவே என்னுடைய கடைசி படம் அப்படின்னுமே விஜய் அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. அடுத்தபடியா முழு நேர அரசியலுக்குமே களமிறங்கியிருக்காரு. இந்த நிலைமையில ரீசெண்டா karur ல நடந்த பிரச்சாரத்தின் போது எதிர்பார்த்த விதமா நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்திருக்காங்க. அது இன்னுமே அரசியல் களத்துல ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருந்தது. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா karur க்கு போகாத விஜய் கூடிய சீக்கிரமாகவே அங்க போகணும் அப்படிங்கறதுனால டிஜிபி அலுவலகத்துல அனுமதி கேட்டு கடிதமுமே கொடுத்திருந்தாங்க அவங்க தரப்புல இருந்து. இந்த சுச்சுவேஷன்ல சமீபமா பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய தாயார் மரணம் அடைஞ்சிருந்தாங்க. இந்த இறுதி அஞ்சலிக்காக டிவிகே கட்சியினுடைய தலைவர் விஜய் அவருடைய தந்தை டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர் போயிருந்தாரு. அப்போ மீடியாக்கள் எல்லாருமே அவர்கிட்ட karur ல நடந்த விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த துயர சம்பவத்தை வச்சு கேள்வி கேட்கும் போது, இப்போ நான் ஒரு இறப்புக்கு வந்திருக்கேன், இந்த நேரத்துல இது மாதிரியான கேள்விகள் கேட்கலாமா? ஏற்கனவே நாங்க அந்த சம்பவத்துல இருந்து மனதளவுல ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கோம், அதுல இருந்து கொஞ்சம் கூட வெளியில வராத நிலைமையில இந்த மாதிரியான கேள்விகள் அவசியம் தானா அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காரு. அந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால வலம் வருது.